ஹரியானாவில் நடக்கவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது பாஜகவை தோல்வியுறச் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தில் கிசான் சம்யுக்தா மோர்ச்சா போன்ற விவசாய சங்கங்கள் முடிவெடுத்து பிப்லி அப்படிங்கிற இடத்தில் நடத்திய தங்களுடைய ஒரு மிகப்பெரிய கூட்டத்தின் பொழுது,
மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். விவசாயிகள் இந்தியாவினுடைய முதுகெலும்பாக கருதப்படுகிறது. ஆனால் அந்த விவசாயிகளை ஒட்டுமொத்தமாக அவர்களுக்கு துரோகம் செய்து அவர்களை கொன்று குவித்து அவர்களுடைய இன்னல்களை கேள்விகள் கேட்காமல், அவர்கள் இன்னல்களுக்கு பதில்களை சொல்லாமல், அவர்களுக்கு சிறப்பான ஒரு திட்டத்தையோ முடிவுகளையோ அளிக்காமல் நடுரோட்டிலிட்டு அலைக்கழித்து சுட்டுக் கொன்ற இந்த அரசாங்கத்தை எப்படி பழிவாங்கலாம் என்று காத்து கொண்டிருந்தவர்களுக்கு தற்போது அரிய ஒரு தருணம் கிடைத்திருக்கிறது. ஹரியானாவில் நடக்கவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் எப்படியாவது பாஜகவை தோல்வியுறச் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தில் கிசான் சம்யுக்தா மோர்ச்சா போன்ற விவசாய சங்கங்கள் முடிவெடுத்து பிப்லி அப்படிங்கிற இடத்தில் நடத்திய தங்களுடைய ஒரு மிகப்பெரிய கூட்டத்தின் பொழுது பாஜகவை எப்படியாவது இந்த முறை தோற்கடிக்க வேண்டும் என்பது மட்டும்தான் அவர்களுடைய ஒரே லட்சியமாக இருந்து வருகிறது. தங்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலையை தர வேண்டும் என்று கூறிக்கொண்டு கடந்த பிப்ரவரி மாதத்திலிருந்தே அவர்கள் தங்களுடைய போராட்டத்தை ஹரியானா பஞ்சாப் எல்லைகளான சம்பு மற்றும் திக்ரி எல்லைகளில் வைத்து மிகப்பெரிய போராட்டங்களும் நடத்தி கொண்டிருந்தார்கள். ஆனால் போலீசார் அவர்களை தடியடி செய்தும் தண்ணீர் புகை குண்டுகள் பீச்சி அடித்தும் ரப்பர் புல்லட்டுகளால் அவர்களை கொன்று குவித்தும் மிகப்பெரிய அளவில் விவசாயிகளுக்கு இன்னல் தெரிவித்ததெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். பேரிகேடுகள் அமைத்து முள் கேட்டுகள் போன்றவற்றைகளை அமைத்து விவசாயிகளை டெல்லி சலோ என்கின்ற போராட்டத்தை நடத்த விடாமல் அல்லது டெல்லிக்கு செல்ல விடாமல் பாதியிலேயே தடுத்து நிறுத்தியதெல்லாம் நமக்கு தெரியும். ஹரியானா, பஞ்சாப், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள் தான் இந்த போராட்டத்தில் முன்னெடுத்து கலந்து கொண்டிருந்தார்கள். தற்போது ஹரியானாவில் நடக்கவிருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் அவர்கள் எதிர்கொள்ளப் போகிறார்கள். அனைத்து விவசாய மக்களும் பாஜகவிற்கு எதிராக தான் வாக்களிக்கப் போகிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு இழைத்த துரோக செயல் ஒன்றிரண்டு அல்ல, பலது. தங்களுக்கு தேவையான குறைந்தபட்ச ஆதரவு விலையை தங்களுக்கு தாருங்கள் என்று கூறியும் மிகப்பெரிய குழுவான எம்.எஸ். சுவாமிநாதனுடைய அறிக்கையின்படியில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் தங்களுக்கு திட்டமாக செயல்படுத்தி தர வேண்டும் என்றும், மிகப்பெரிய அளவில் விவசாயிகள் போராட்டம் நடந்தபோது அங்கே கைது செய்யப்பட்டவர்கள் மீது இருக்கக்கூடிய FIR-களை ரத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு இதற்கு முன்னதாக விவசாய போராட்டங்கள் நடந்ததை நாம் பார்த்திருக்கிறோம். 3 வேளாண் சட்டங்களையும் திரும்ப பெற வேண்டும் என்று அது 1.5 ஆண்டுகள் போராட்டம் சென்ற பிறகுதான் அதனை ஒட்டுமொத்தமாக பின்வாங்கியிருந்தது. தற்போது இதே போன்று இந்த விஷயத்தையும், அதாவது குறைந்தபட்ச ஆதரவு விலையை விவசாயிகளுக்கு பெற்றுத்தர வேண்டும் என்கின்ற மிகப்பெரிய அளவிலான கோரிக்கை இன்னமும் போராட்டமாக இருந்து கொண்டிருக்கிறது. இது அனைத்திற்கும் தக்க பதிலடி நடக்கப் போகின்ற சட்டமன்ற தேர்தல் தான். விவசாய சங்கங்களினுடைய தலைவர்கள் கூறும் பொழுது கண்டிப்பாக இது எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பாக இருக்கிறது. பாஜகவை மண்ணை கவ்வச் செய்கின்ற அல்லது தோற்கடிக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தியை எங்கள் கையில் இருக்கிறது. கண்டிப்பாக அதனை நாங்கள் நிறைவேற்றுவோம். நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் ஹரியானாவில் 10 இடங்களில் 10ஐயும் வெற்றி பெற்றிருந்த பாஜக நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் 10இல் 5 இடங்களை மட்டுமே தக்க வைக்க முடிந்தது. பாஜகவினுடைய கோட்டையாக இருந்தது பல சுக்குநூறாகி போய்விட்டது. தற்போது அவர்களுடன் கூட்டணியாக இருந்த ஜேஜேபி கட்சியும் அவர்களை விட்டு விலகியது. தனித்து போட்டியிடக்கூடிய பாஜக மிகப்பெரிய அளவில் தோல்வியை சந்திக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம் விவசாயிகளுடைய வாக்குகள் எந்த அளவிற்கு ஆட்சி மாற்றத்தை கொண்டு வரப்போகிறது. விவசாயிகளுடைய அந்த பழிவாங்கும் குணம் கண்டிப்பாக பாஜகவை கீழே தள்ளிவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.